திருப்பூரில் நடந்த முதல்வர் இளைஞர் விளையாட்டு திருவிழா மாவட்ட போட்டியில் பெண்கள் அணியினர் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். ஊராட்சி ஒன்றிய அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று மாவட்ட போட்டிக்கு தகுதி பெற்றவர்களுக்கு மாவட்ட விளையாட்டுப் போட்டி திருப்பூர் காலேஜ் ரோடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மைதானத்தில் 2 நாட்கள் நடைபெற்றது. இரண்டாம் நாள் போட்டிகளை திருப்பூர் வடக்கு போலீஸ் உதவி கமிஷனர் கணேசன், முதன்மை கல்வி அலுவலர் புனித அந்தோணியம்மாள் துவக்கி வைத்தனர். மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரகுகுமார் முன்னிலை வகித்தார். பெண்களுக்கான 100 மீட்டர் தடகளம், குண்டு எறிதல், கபடி, வாலிபால், கேரம், கயிறு இழுத்தல், த்ரோபால் போட்டிகள் நடந்தன. கோல போட்டியில் பெண்கள் அசத்தினர். மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் 100 மீட்டர் தடகளம், குண்டு எறிதல் போட்டியில் மாற்றுத்திறனாளிகள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். மாவட்டம் முழுவதிலும் இருந்து 13 ஊராட்சி ஒன்றியங்களில் 468 பேர் பங்கேற்றனர். கோலம் ஓவியப் போட்டியில் 121 பேர் பங்கேற்றனர். 2 நாட்கள் நடந்த போட்டியில் முதலிடம் பெறும் அணிகள் பிப்ரவரி முதல் வாரம் நடக்கும் மாநில போட்டியில் பங்கு பெறுவர்.